வாங்கலாம். அது ஒரு நிமிஷம்,
போதும் போதுங்க.
ஏன்னா
காயத்தை வேணா பார்த்துக்க முதல் இருக்குதுங்க. இப்போ அது கிட்டத்தட்ட 3-2 மாதம் முன்னாடி அடிச்சு அடிங்க.
இது பின்னாடி வேணாம், உள்ள போற காயத்தை தானே அவர் காட்டுறாரு.
என்ன இருக்குதுங்களா? உடம்புள்ள இருக்குதுங்களா?
நல்லா காட்டுங்க சார்.
கொஞ்சம் பண்ணிடுங்க.
முன்னாடி காட்டுறாங்க.
கொஞ்சம் கொஞ்சம் இருங்க.
அப்படியே திரும்புங்கண்ணா, அப்படியே திரும்புங்க.
இதெல்லாம் 2 மாதத்துக்கு முன்னாடி அடிச்சதுங்க. 3 மாதம்
லென்ஸ் கொண்டு வந்து.
நீங்களாம் எல்லாம் கூட அதுக்கு நான் கொடுத்துருக்கேன்.
அந்த மெடிக்கல் சர்டிஃபிகேட் வச்சிருக்கீங்களா? எங்க இருக்கீங்க? அந்த உள்ள கொடுத்துருக்கீங்களா?
மகேஷ் கொடுத்துருக்கேன் நான்.
எதுல சார் அடிச்சாங்க உங்களை?
என்ன இது நான் கருப்போசு
2 அடி வீடு தான்.
சொந்த வாங்கல் காட்டுவது பரமத்தி வேலூர் வந்து சுமதி என்கோ சுமதி ட்ரேடர்ஸ், நாமக்கல் சுமதி என்கோன்னு சொல்லி எல்டி கடை அண்டு மோட்டார் கடை வச்சிருக்காங்க. கரூருக்கு இப்போ மிக்க மாவட்ட செயலாளர், அதிமுக மாவட்ட செயலாளர், முன்னாள் அமைச்சரான M.R.விஜயபாஸ்கர் நான் நீண்ட கால நண்பராக இருந்தோம். குடுக்கல் வாங்கல் நிறைய பண்ணிட்டு இருந்தோம். பண அவகாசம்லாம் பண்ணிட்டு இருந்தோம். அக்கௌண்ட்லையும் பண்ணோம், ரொக்கமாகவும் பண்ணிட்டு இருந்தோம். சில பினாமி மூலியமாகவும் அவங்க மெட்டீரியல் நிறைய எங்கிட்ட சாமான மெட்டீரியல் நிறைய எடுத்தாங்க. இதனால வரைக்கும் எனக்கு இன்னும் அதிகம் என்ன பணம் வந்ததில்லை. இந்த மெட்டீரியல் எடுத்ததுனால கொஞ்சம் பழக்க வழக்கம் அதிகமாக இருந்துட்டு இருந்தது ரெண்டு பேத்துக்கு. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் லூம்ஸ் போடணும் அப்படின்னு சொல்லி என் இடம் வந்து குன்னம்பட்டி தோணக்கல்பட்டியிலே என் இடம் 22 ஏக்கர் இருக்குது. அந்த 22 ஏக்கர் வந்து லூம்ஸ் போடணும்.
எந்த வில்லேஜ்ல அது?
எதுக்குன்னா தோணக்கல்பட்டி குன்னம்பட்டிங்கன்னா குன்னம்பட்டியில் 17 ஏக்கர், தோணக்கல்பட்டியில் 5 ஏக்கர்னா 22 ஏக்கர் லூம்ஸ் போடணும்னு கேட்டாங்கன்னா நான் வந்துட்டு முடியாது, எனக்கு கொஞ்சம் வேணும், நிலம் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். உடனே என்ன சொன்னாங்கன்னா, கொஞ்சம் அந்த டைமில் என்னை மிரட்டிக்கிட்டு ரொம்ப இது பண்ணாங்க. நிலத்தை எழுதி வை அப்படின்னு சொன்னாங்க. நான் முடியாதுன்னு சொன்னேன். உடனே என்ன பண்ணாங்க, என்னுடைய சகல பையன் பிரவீன்னு சொல்லி அவகையும் தன்னுடைய அடியாள கூட யுவராஜ் என்று சேர்ந்து அவங்க பேர் எழுதி வை அப்படின்னு சொன்னாங்க. அவங்க பிஸ்னஸ் பார்ட்னர் போட்டு பண்ணலாம் அப்படின்னு எழுதி வைனாங்க. அது முடியாதுன்னு சொன்னேன் நான். உடனே என்ன பண்ணாங்கன்னா, நான் என்ன பண்ணேன், இவருக்கு பயந்துக்கிட்டு மறுபடியும் என்னை வந்து வீட்டில் வந்து வாங்கல் காட்டு வந்து என்னை வந்து வீட்டுக்கு பின்னாடி கூட்டிகிட்டு போய் நான் அப்பா நானும் இருக்கையில் இவங்க இப்போ என்னை சகல பையனை கைக்குள்ள போட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு 7-8 ஆட்கள் கூட்டிகிட்டு வந்து அடித்து முதுகுல காய இருக்குதுங்கண்ணா, அடிச்சுட்டாங்க. அடிச்சோடனே மறுபடியும் வந்து அன்றைக்கி நைட்டே வந்து என்னுடைய பிளேஸ் வேலூருக்கு வந்து அங்கேயும் வந்து நைட்டு வந்து 10:45 மணிக்கு வந்து என்னை காரில் வந்து TN 88 L 3435 எங்கள் கார்லேயே கூட்டிகிட்டு என் சகல பையன் டிரைவிங் பண்ண முன்னாடி உட்காந்துக்கிட்டாரு. பின்னாடி என்னை கூட்டிகிட்டு வந்து கார் கூட்டிகிட்டு வந்து எல்ஜி பங்கு முன்னாடி வரக்கு முன்னாடி என்னை அடித்து இது பண்ணாங்க. என்னால் முடியல அந்த டைமில். அப்போ மறுபடியும் நான் ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகிட்டோம். இப்போ இது பண்ணிட்டாங்க. அதுக்கு இடையில என்ன பண்ணால், நான் இதுக்கு இடையில பயந்துக்கிட்டு இந்த சொத்தை 22 ஏக்கர் மகளுக்கு தான செட்டில்மெண்ட் பண்ணிட்டேன். என்னுடைய மகளுக்கு தான செட்டில்மெண்ட் பண்ணிட்டேன். இது தெரிஞ்ச உடனே மகளுக்கு தான செட்டில்மெண்ட் பண்ணுன்னு தெரிஞ்ச உடனே இவங்க என்ன பண்ணாங்கன்னா, உடனே வந்து நான் ஆஸ்பத்திரியில் வந்து 5ஆம் தேதி அன்னைக்கு போய் அட்மிட் ஆவாங்கண்ணா. 5ஆம் தேதி அட்மிட் ஆவாங்க. KMCHல இருந்தேன். இவங்க என்ன பண்றாங்க, வக்கீல் மாகப்பன், இவரு, இவர் தம்பி யுவராஜ், என் சகல பையன் கூட்டம் எல்லாம் சேர்ந்து 6ஆம் தேதி அன்னைக்கு ரிஜிஸ்டர்ல போய் பொய்யான இதோட ஒரிஜினல் டாக்குமெண்ட் அனைத்தும் என்கிட்ட தான் இருக்குது. 3 டாக்குமெண்ட் மூணுமே என்கிட்ட தான் இருந்தது. இது போலியா பத்திரம் தயார் பண்ணி போலியா பண்ணி ரிஜிஸ்டர்கிட்ட கொண்டு கொடுத்து கிரையம் வந்து என்னுடைய மனைவியும் என் பொண்ணை கடத்திட்டு வந்து இவங்களோட பினாமி 4 பேர்த்து பேர் அதுல மாகப்பன்னு சேர்ந்துக்கிட்டாங்க. வக்கீல் மாகப்பன்னு சேர்ந்து அவங்க பேர்ல எழுதிட்டாங்க. 4 பேர்த்து பேர்ல கிரையம் பண்றாங்க. அதுக்கு உண்டான அமௌண்ட்டு 96 லட்சம் ரூபாய் அக்கௌண்ட்ல பணம் மாத்துறாங்க. பொய்யா அனுப்பி அதை திருப்பி வாங்கிக்கிறாங்க. இதுக்கு வந்து சிஎஸ்ஆர் இதெல்லாம் வந்து வில்லி பக்கத்தில் போட்டுக்கிறாங்க, பொய்யா போட்டுக்கிறாங்க எல்லாமே. ஆனால் நான் வந்து டாக்டர் இருந்துட்டு மறுபடியும் வீட்டுக்கு வரேன். 5ஆம் தேதி அட்மிட் ஆகி 10ஆம் தேதி அன்னைக்கு வரேன். மறுபடியும் 10ஆம் தேதி வீட்டுக்கு வாங்கல் காட்டு வந்து அங்கேயே நீ வந்து மறுபடியும் அடிக்கிறாங்க. அடிச்ச உடனே 11ஆம் தேதி மயக்கம் போட்டு கரூர் செந்தில்காரில் மறுபடியும் 21ஆம் தேதி அன்னைக்கு நான் டிஸ்சார்ஜ் ஆவேன். 20ஆம் தேதி நைட்டு டிஸ்சார்ஜ் ஆகும். மறுபடியும் 10 நாள் மறுபடியும் ஐசியூல தான் இருந்தேன். மறுபடியும் 21ஆம் தேதி வந்தப்படி தான் எனக்கு மேட்டர் வந்து தெரிஞ்சுது. தெரிஞ்ச உடனே கரூர் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் தனங்கல் மனு கொடுத்தேன். இப்படி பொண்ணுக்கு வந்து இது பண்ணி கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், இது மாதிரி தப்புன்னு சொன்னேன். அவங்க உடனே சாகுபதியில் வந்து இங்கே கரூர் ஸ்டேஷன் கொடுத்தாங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. கொடுத்தோடனே போலீஸ் வந்து தக்க நடவடிக்கை எடுத்தாங்க, எல்லாமே எடுக்க முடியும். அதில் கொஞ்சம் எனக்கு துணிச்சல் வந்ததுனால தான் மறுபடியும் நான் வந்து என்னோட சொத்து எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளைண்ட் வந்து மறுபடி கொடுத்துருக்கேன். நான் வந்து அதிமுக சேர்ந்தவன். நான் வந்து திமுக மற்ற எந்த கட்சியும் கிடையாது. அதிமுக சேர்ந்த இவரோட நீண்டகால நண்பன். எனக்கே இந்த கதினா பார்த்துக்குங்க. ஏன்னா அடிச்ச காயம் இன்னும் கூட இருக்குது.
உங்களை யார் நோக்கம்
M.R.விஜயபாஸ்கர், அவர் தம்பி சேகர், என்னுடைய சகல பையன் பிரவீன், விபி பிரவீன், யுவராஜ், இன்னும் மாகப்பன், அது இல்லாம அடையாளம் தெரியாத இன்னொரு 10 பேர் அடிச்சது அடையாளம் தெரியாம இருக்காங்க பேரு.
சார், உங்க பேரு, நீங்க கட்சியில என்ன பொறுப்புல இருந்தீங்க?
இவங்க கட்சியில பொறுப்புல உறுப்பினர்கள் இருக்குது. நான் மெட்டீரியல் அக்கௌண்ட்லயே பணம் கொடுத்ததுக்கு டிடிஎஸ் பிடிச்சிருக்கேன், எல்லாமே இருக்குது. வட்டிக்கு பணம் கொடுத்தது டீட்டெயில் என்கிட்ட இருக்குது, எல்லாமே இருக்குது. நீண்ட கால நண்பர்கள் அவருக்கு நான் அவர் பினாமி யார் யார் சொன்னாலும் மெட்டீரியல் சப்ளை பண்ணியிருக்கேன். அந்த காலத்துல காதாப்பாயின்னு ஒரு பெரிய ஸ்கீம், அந்த ஸ்கீமுக்கே நான் தான் எடுத்து பண்ணேன். எல்லாமே ரெக்கார்டு என்கிட்ட இருக்குது. அதனால தான் வந்து பெட்டிஷன் வந்து கொடுத்தேன். இப்போ இத்தனை நாளாக வந்து பயந்துட்டு இருந்தேன். ஆனால் மாகப்பண்ண வச்சு எந்த வக்கீலுமே முன் வரல எனக்கு. அதனால இவங்க என்ன பண்ணாங்கன்னா, இன்னொன்று 22ஆம் தேதி அன்னைக்கு என்னுடைய மனைவியும் என்னுடைய பொண்ணையும் கடத்திக்கிட்டு என் சகல பையனும் விஜயபாஸ்கர் மாகப்பன் கடத்தி மெட்ராஸ் கூட்டிட்டு போய் திருவான்மியூரில் போய் 4 நாள் அடைச்சி வச்சுட்டு அங்கே கொண்டு போய் டிஜிபி ஆஃபீஸில் என்னையும் கவர்மெண்ட் வக்கீல் செந்தில்னு சொல்லி அவங்க அரசு வழக்கு அவரையும் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, பொய்யா கொடுத்துருக்காங்க. எனக்கு யாருமே எந்த வக்கீலும் ஹெல்ப் பண்ண வரல. ஏன்னா மாகப்பன் வந்து என்னை மீன் எதுவும் பண்ண முடியாது, தமிழ்நாடு ஃபுல்லாக நான் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. என் பேரில் ஏகப்பட்ட வழக்குகள் போட்டாங்க, ஏகப்பட்ட பொய்யான வழக்குகள். இவங்களே பத்திரம், இவங்களே பொய்யான பத்திரம் பண்ணாங்க, இவங்களே பாண்டு செக்கு இவங்களே தயார் பண்ணி என் சகல பையனை கைக்கில் போட்டு பண்ணாங்க. என் சகல பையனு பிரவீன் தான் தனி காரணம். இவங்கெல்லாம் மெயின் M.R.விஜயபாஸ்கர் அடிச்சது வந்து விஜயபாஸ்கர், யுவராஜ், பிரவீன், அது இல்லாமல் நான் பார்த்துவேன். அதை முதல் காயம் கூட இருக்குது.
உங்க பேருங்க?
இப்போ வேணா காட்டுறேன்.
உங்க பேருங்க?
என் பேர் பிரகாஷ். இப்போ நான் காட்டு தான் இருக்கேன், பாதுகாப்பு இல்லாமல் தான் இருக்குது. மறுபடி மறுபடி வந்து மிரட்டுறாங்க, டூ வீலர் வராங்க, இதெல்லாம் பண்றாங்க, எல்லா வேலையும் பண்றாங்க. அவர் ஏகப்பட்ட சொத்து வச்சுக்க என் சொத்தை அபகரிக்க பார்த்துட்டு இருக்காரு.
எவ்வளோ மதிப்பு?
100 கோடி ரூபா சொத்து மதிப்பு.